Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் இருபத்தி நான்கு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். என்ன நீ எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி திடீர்னு வந்து பயமுறுத்தாதுன்னு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் இதாவது தொடக்கூடாதுன்னு சொன்னல, இதில் ஏதோ அடைப்பு ஏற்பட்டிருக்கு, அதுதான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பதில் சொன்ன உடனே, என்ன இதில் அடைப்பு ஏற்பட்டிருக்கா? இது எத்தனை வருஷமா நான் பாதுகாத்துட்டு இருக்கேன், இதில் எப்படி அடைப்பு வந்துச்சு? அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி ஹீரோ ஆர்வமாக அதை பார்த்துட்டு இருக்கும்போது, முதல்ல இதை கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்கள் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கீங்க, டென்ஷனை குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி டக்குன்னு ஹீரோவை ஹக் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுற? உன்னோட பதட்டத்தை குறைக்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இரு, நீ நார்மல் ஆயிடுவ. இதை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ப்ளீஸ். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பண்ணால் பதட்டம் எல்லாம் குறையும். நீ ரெண்டு நிமிஷம் அப்படியே இரு, உன் பதட்டெல்லாம் சால்வ் ஆகிடும். இன்னும் இறுக கட்டி பிடிச்சாலும் சால்வ் ஆகிடும். ஐயோ சொன்னாலும் கேட்க மாட்டான், எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதே, என்ன இவன் ஓவராக பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பார்த்துட்டு இருப்பாங்க. சரி இதை விட்டாலும் நமக்கு வேறு சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஹீரோ ஹக் பண்ணலான்னு போகிற நேரத்தில் அவரோட ஃப்ரெண்டு ஜியாங் வந்து இந்த காட்சியை பார்த்துருவாரு. என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, நீ நீ கூட என்னை ஏமாத்துறல, எங்கே போனாலும் இந்த கர்மத்தையே பார்க்க வேண்டிய சூழ்நிலை, ஒரு பக்கம் உன் தங்கச்சி, ஒரு பக்கம் நீ, இந்த குடும்பமே என்னை வித்தியாசமாக கொடுமைப்படுத்துது அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுவாரு. இப்போ என்னடா நடந்துருச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிற? போடா உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். ஐயோ இவன் தட்டி விட்டதில் இது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, அதுக்குள்ளே இந்த ஏதோ ஒரு பொருள் வந்திருக்கு, இங்கே பாருங்க. நான் இங்கே ஒரு அழுகுறேன், என்னை விட்டுட்டு எங்கேயோ போய் நோண்டி நிற்குதுங்க. டேய் என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க? இதுக்குள்ளே ஒரு லெட்டர் இருக்குது, இத்தனை வருஷமாக நீ பார்க்கவே இல்லையா? எங்கள் அண்ணா என்கிட்ட கடைசியாக கொடுத்துட்டு போனது, இதில் அந்த கேஸ் பற்றி எழுதியிருக்கு. டேய் அப்படின்னா இதை நீ சால்வ் பண்ணுவேன்னு உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இதை கடைசியாக உன்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. இது என் அண்ணா ஹேண்ட் ரைட்டிங் தான். அப்புறம் என்ன அவன் என்ன சொல்ல வரான்னா, இந்த கேஸு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுல. ஆமாம் ஆமாம், அந்த சமயத்தில் எங்கள் அண்ணனுமே அந்த கேஸில் இருந்தான். அது என்ன கேஸ்னா, ஒரு பேரிடர் நடந்ததுக்கு நிதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பெரிய நிதியை ஒதுக்கி இருந்துச்சு. அந்த நிதியை ஆட்டி போட டாலி டெம்பிளில் இருக்கிற முக்கியமான ஆட்கள் பிளான் போட ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கான். அந்த நிதி மட்டுமே த்ரீ மில்லியன் டாலர் இருக்கும். லியாங் ஃபேமிலி அழிஞ்சு போனதும் இதனால தான். ஓ அப்போ ஏன் இது பண்ணது வேற ஆளாக இருக்கும் போது லியாங் ஃபேமிலி மேலே எதுக்கு பழிய போடணும்? பழிய போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. யூஷிட்டாய் தான் இதுக்கு பின்னாடி இருந்து எல்லாத்தையும் பண்ணுறான். யூஷிட்டாய்னா யாரு? அவனை பற்றி தெரியாதா? டேலி டெம்பிளோட பேட் காய். ஏன் அவனை நம்மளால் நெருங்க முடியாதா? ஏன் நெருங்க முடியாது? அவனை விட கெட்ட பசங்க நாம். ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக தான் வெயிட் பண்ணணும். அப்படின்னா இந்த பணத்துக்காக தான் என்னோட மாமாவும் இறந்து போனாரு, லியாங் ஃபேமிலியும் பனிஷ்மெண்ட் வாங்குச்சு, அப்படித்தானே? அப்படித்தான். இந்த பணம் மொத்தத்துக்காகவும் தான் இவ்வளவும் நடந்திருக்கு. அதனால தான் எங்கள் அண்ணனும் இறந்து போயிருக்கான். அவன் எனக்கு ஏதோ சொல்லணும்னு நினச்சிட்டு போயிருக்கான். ஓ இந்த விஷயம் தெரிஞ்சு யாருமே அவங்க விட்டு வச்சதில்ல. கா கரெக்ட், அதே தான். இந்த காரணத்துக்காக தான் ஜாங்கை ஜெயிலே போட்டு தள்ளிட்டாங்க. இல்லைன்னா உண்மையை நம்ம கண்டுபிடிச்சிருப்போம்ல. போச்சு.
பின்ன எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? மச்சான், அவன் இந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கிறன்றதே வெளியில் காட்டிக்க மாட்றானே, அப்புறம் எப்படி? நம்ம இந்த விஷயத்தை பற்றி தேடுறோன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அவன் நம்மளோட மூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இதில் கொஞ்சம் நம்ம கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுவார். கவனமாக இருக்கிறது சரி, இவன் எந்த அளவுக்கு போவான்னு நான் யோசிக்கவே இல்லை. சரி, இந்த கேஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? அதை பற்றி தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்லுவாங்க. ஏன்னா என்னோட மாமாவும் இறந்து போயிட்டாரு, ஜாங்கும் இறந்து போயிட்டான். இந்த கேஸில் நம்ம யாரை கண்டுபிடிச்சாலும் அவன் செத்து போயிடுறான். நம்ம கண்டுபிடிக்கிறவங்கள தான் அவங்க கொன்னுட்டே இருக்காங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் இதுக்கு வேற வழியை கண்டுபிடிச்சே ஆகணும். அது என்னால் முடியும். உன்னால் மட்டும் எப்படி முடியும்? என்ன சொல்கிற, நீ கண்டுபிடிச்சிருவியா? ம், கேட்குறவன் கேனையா இருந்தா கேப்பில நை வெடிமா, லூசுத்தனமாக ஏதாவது பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் சொல்வார். எது நான் லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கேன்னா? என்னால் முடியாதது வேற யாராலும் முடியாது. ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். ஃபிங்கர் பிரிண்டா? ஆமாம், எல்லா மனுஷங்க கிட்டேயும் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும்ல, அது எல்லாருக்கும் தான் இருக்கும். இதில் எப்படி அவனை கண்டுபிடிக்க முடியும்? ஆ இருக்கும், ஆனால் எல்லாருதும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொன்றுமே வித்தியாசமாக தான் இருக்கும். அப்போ என்னது கூட தான் வித்தியாசமாக இருக்குமோ? நிச்சயமாக இருக்கும். இப்போ நமக்கு மாமாவோட ஒரு பொருள் தேவை. என்கிட்ட அவனோட மெடிசன் பாட்டில் இருக்குது. வெரி குட், அது போதும். அப்புறம் நீ போயிட்டு எனக்கு கொஞ்சமாக கறி கொண்டு வா, சார்கோல். சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்டு அவரோட சார்கோலை கொண்டு வந்திருப்பாரு. இதை தொட்டா என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பாட்டிலை கொஞ்சம் தூக்கி போடி அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்லுவாங்க. அந்த பவுடரை அந்த பாட்டிலில் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஏமா கொஞ்சம் பார்த்துமா, எங்களுக்கு ஆஸ்துமா வந்துட போகுது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு இருமிட்டு இருப்பாரு. அவ்வளோதான் அவ்வளோதான், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப்பு இதில் ஒட்டி எடுக்க வேண்டியது தான். அதை ஒட்டுறதுக்கு முதல்ல இந்த கம் யூஸ் பண்ணணும். இதுவும் நம்ம ஃப்ரெண்டோட ஐட்டம்ஸ் தான். இப்படி பண்ணிட்டு இதை இதில் ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறதுக்கான ப்ராசஸை செஞ்சுட்ருப்பாங்க. இவங்க இப்படி சின்சியராக வேலை செய்யறதை பார்த்து நம்மளோட ஹீரோ, என் பொண்டாட்டிக்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவ கிரேட்ல அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருப்பாரு. பார்ப்போம் பார்ப்போம் அப்படி அவன் பொண்டாட்டி என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோயினிக்கு திடீர்னு தும்பல் வந்துடும். ஹச்சுன்னு தும்னோடனே எல்லாருமே கதி கலங்கி போயிடுவாங்க. அந்த பேப்பருமே காணாமல் போயிடும். ஐயோ போச்சா, இப்போ நான் ஃபர்ஸ்ட்லேருந்து செய்யணுமா? ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னும் கொஞ்சம் சார்க்கல் கூட. ஆ இதெல்லாம் கொடுக்க முடியாது, ஏற்கனவே நான் தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு அந்த பேப்பர் கிடச்சிரும். அதை எடுத்து பார்த்தோன்னே ஃபிங்கர் பிரிண்ட் அதில் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். இங்கே பார், நீ கண்டுபிடிச்சிட்ட, வாவ் ஃபிங்கர் பிரிண்ட் தெரியுது, இது போதும். இது முதல்ல யார் கூட மேட்ச் ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சுது. இதில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் மாமாவோடது இல்லைன்னா கண்டிப்பாக அந்த கொலையாளியோடதாக தான் இருக்கணும். ஆனால் இது தெளிவாக தெரியலையே அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்வார். அதுக்கும் என்கிட்ட ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி பனிப்பெண்ணை கூப்பிடுவாங்க. பனிப்பெண்ணை கூட்டோன்னே கதவுக்கு பக்கத்துல இருந்து ஓடி வர மாதிரி டக்குன்னு ஓடி வருவா. போயிட்டு ஹெங்கியூக்கு நான் ஒரு பூத கண்ணாடி செஞ்சு கொடுத்தல, அதை கொண்டு வா. ம் ஆ அப்படியே சாங் கிட்ட போயிட்டு மிஸ்டர் ஜாங் இறக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து கிடைச்ச பொருட்களும் அதோட ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டும் வேணும்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆ நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்கிறாங்கன்னே தெரியாமல் பனிப்பெண் அங்கேருந்து ஓடிடுவான். அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ சாங், அதாவது நம்ம பனிப்பெண்ணோட ஆள் சந்திச்சு.
என் பொண்டாட்டி கண்டுபிடிச்ச இந்த மெத்தடை வச்சு மிஸ்டர் ஜாங்கோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் இந்த பாட்டில் இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஒன்றான்னு செக் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த சொல்வார். சரிங்க மாஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரியே அவர் எந்தெந்த பொருள் யூஸ் பண்ணாரோ அதில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்டை நான் எடுத்து செக் பண்ண பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணியால் அங்கேருந்து கிளம்பி போவார். இவங்க எங்கேயாவது ஒரு ஓரமாக பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. டேய் வேலை முடிஞ்சிருச்சு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. ஓ பேசிட்டிங்களா? நீயா? நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா? பரவாயில்ல அவன் இருக்கட்டும், என்ன விஷயமா வந்தேன்னு சொல்லி ஹீரோ கேட்கும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. டேலி டெம்பிளில் திடீர்னு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் போயிட்டுருக்கும் போது ஒரு ரெண்டு பேர் அதை செக் பண்ணிட்டு இருந்தாங்கன்ற விஷயத்த அவங்க சொன்ன உடனே இது நார்மல் தானே, எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான், இதில் என்ன பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. ஆனால் மேனேஜர் எதுக்கு வெளியில் வெயிட் பண்ணணும் கேட்டதுக்கு என்ன அவங்க வெளியில் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க, உள்ளே விடமாட்டேன்றாங்க, என்னால் வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னதை இவங்களுக்கு டவுட்டாக பட்டுரும். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி எவ்வளோ செஞ்சாலும் நம்ம புருஷனுக்கு நம்ம மேலே அக்கறையே இல்லை, நம்ம கைட்டி விட்டு தான் வேலையை பார்க்கலாம், என்ன வளர்றீங்க? ஆ உன்னோட முதலாளியை பற்றி தான் சொல்லிட்டு இருக்க, நீ எங்க எங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி திரும்பி பார்க்கும்போது ஜாலி ரொம்ப சோகத்தோடு வருவாங்க. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் நீ, ஆனால் இவ சரி நீ போய் ஹெங்கியும் என்ன பண்ணுறான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பனிப்பெண்ணை நம்மளோட ஹீரோயின் ஓட்டி விட்டுருவாங்க. சரி குடும்ப விஷயம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி பனிப்பெண்ணும் அங்கேருந்து போயிடுவா. இப்போ சொல்லு என்ன விஷயம், எதுக்கு சோகமாக இருக்க? ம் நீங்கள் சொன்னீங்கல்ல ஜங்க் என் மேலே காதல் இருக்குமோ இருக்காதோன்னு, அது நான் கேட்க போனேன், ஆனால் அவன் இல்லைன்னு சொல்லிட்டு ஆனால் லாஸ்ட்டில் அழுதுட்டு போகிறான், அது எனக்கு கில்ட்டியாக இருக்குது. அப்படின்னா உனக்கும் அவன் மேலே லவ் இருக்கா என்ன? ஜி ஜி நான் ஈச்சனை லவ் பண்ணுறேன், ஜியாங்கு நானும் சின்ன வயசுலேருந்து வளர்ந்தோம், எனக்கு எப்படி அவன் மேலே லவ் வரும்? அப்போ அவன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு எனக்கு புரியலையே. அவன் அழுதது நினச்சா எனக்கு இன்னமும் வருத்தமாக இருக்கா நீ. ம் சரி பேசாம நீ ரெண்டு பேரையுமே லவ் பண்ண. அண்ணி என்ன இப்படி ஒரு அட்வைஸை கொடுக்குறீங்க? நான் ஒருத்தனுக்காக வாழ்கிற ஜாதி, அதெல்லாம் என்னால் முடியாது. ஜியாங்க சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும், அவன் மேலே எனக்கு லவ் எல்லாம் கிடையாது. ஓ ஃப்யூச்சர்லையும் இப்படியே இருப்பியா என்ன? அவன் மேலே ஒரு சின்ன கரிசன் கூட வராதா? அவனா இவனா முடிவெடு சீக்கிரமே. அதை நினச்சி நம்மளோட ஹீரோயின் நைட்லேயுமே பெணாத்திட்டு இருப்பாங்க. இப்போ என்ன நீ உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. ஒரு பக்கம் வசதி படைச்சவன், ஒரு பக்கம் மக்கள் ஹீரோ, எப்படி இதில் முடிவெடுக்கிறது? எதை பற்றி முடிவெடுக்கணும்? இல்லை எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு தோணலைங்க. அந்த ஈச்சன் நைட்லேயே சுற்றுறான், அவன் முகத்தை யாருமே பார்த்ததில்ல, அப்பேற்பட்டவனுக்கு நம்ம வீட்டு பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? வேணும்னா நீ போய் சாங்லே கிட்ட பேசுங்க, அவ வேணா உங்க பேச்சு கேட்டு மனசு மாறலாம்ல. எது சாங்லே என் பேச்சு கேட்பான்னு நினைக்கிற? சத்தியமா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓ வேணும்னா எங்கள் அம்மா பேச்சு அவ கேட்பா, இந்த விஷயத்தை பற்றி உடனடியாக எங்கள் அம்மா கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை விட்டுட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு வந்துடுவார். அம்மா உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். என்ன பேச போகிற? சாங்லியை பற்றி தான். சாங்லிக்கு கூடிய சீக்கிரமே நம்ம கல்யாணம் பண்ணணும், இவ இப்படியே இருந்தா சரி வராது, நீங்கள் ஒரு புரோக்கரை பாருங்க அப்படின்றத சொல்லிடுவாரு. ஆ மகனே, இது உன் வாயில என்னைக்கு வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த நாளுக்காக தான் இவ்வளோ நாள் நான் காத்துட்டு இருந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நல்ல மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிடலாம். நல்ல வசதி படிச்ச மாப்பிள்ளையாவும் இருக்கணுமா. நம்ம சாங்லே ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு இல்லை. நீ சொல்லிட்டல்ல, கண்டிப்பாக நாளைக்கு புரோக்கரை கூப்பிடுறோம், சுயம் வர வைக்கிறோம். புரோக்கர்ஸ் பயோடேட்டோட நம்மளோட ஹீரோ வெளியில் வரும்போது ஜியாங் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது? லியாங் வீட்டை கண்காணிக்க சொன்னல, அங்கே நிறைய கார்ட்ஸ் போட்டு வச்சிருக்காங்க, ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் உனக்காக நான் செய்கிற, நீ கவலையே படாத. ஆமாம், கையில் என்னது? ஹே, என்னடா புரோக்கர் வேலையை ஆரம்பிச்சிட்டியா என்ன? இவ்வளோ பேர் இருக்காங்க. உனக்கே தெரியும்ல ஈச்சன் மேலே ஜியாங்ல எவ்வளோ பைத்தியமாக இருக்கான்னு. அவளுக்கு சீக்கிரமே கல்யாணம் முடிக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மச்சான், இதுக்கு நானும் உதவி செய்கிறேன். நல்ல வசதியாக நல்ல வசதியான குடும்பமாக பாரு. ஆமாம், நம்மளோட உண்மை வெளியில் தெரியறதுக்கு முன்னாடி அவளுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிடணும். ஆ ஆமாண்டா, சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணிடு. ஆனாலும் லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. இந்த பிரச்சனைலேருந்து நான் சீக்கிரமே வெளிவர போகிறேன்னா நில்றா நண்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவார் எமோஷனலாக நடிச்சுக்கிட்டே. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.